இப்படி நான் சொல்ற உலகத்திலேயே எவராலும் ஒப்பிட முடியாத 4 படை, விமானப்படை, தரப்படை, கப்பல் படை என்று முப்படைகளுடன் தற்கொலை படை என்கிற ஒரு மிகப்பெரிய படை அமைத்து உலகத்தையே தன் பக்கம் ஈர்க்க செய்த ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு மாபெரும் விடுதலை போராட்டத்தின் வீரன். இந்த நூற்றாண்டில் அவருக்கு நிகராக உலகத்தில் எந்த விடுதலை போராட்டமும் நடைபெறவில்லை. அப்படிப்பட்ட ஒழுக்க நெறிகளை, தலைமை பண்புகளை, ஆளுமை பண்புகளை கொண்ட ஒரு மா வீரனை, ஒரு மாபெரும் தலைவனை வெறுமன இன்றைக்கு வேறு வேறு தலைப்புகளின் கீழ் விவாதத்திற்கு உள்ளாக்குவதை அந்த மண்ணில் விடுதலைக்காக களமாடி தன்னுயிரை தந்திட்ட, அந்த மண்ணில் விதையாக விழுந்த எமது மா வீரர்களின் ஆன்மா மன்னிக்காது என்கிற காரணத்தினால் நான் இதை குறித்து கருத்து கூற விரும்பவில்லை.
இல்ல, கருத்து வேணா அவரை பத்தி இப்ப மாற்று இதெல்லாம் பேசிட்டு இருக்கப்ப நீங்க
நீங்க மாற்று அவருடைய வீரத்தில் நீங்க அங்க நடந்த விடுதலை போராட்டத்தை குறித்து கேளுங்க, முள்ளிவாய்க்கால் நடந்ததை குறித்து கேளுங்க, அங்க ஜெயக்குர் சமசூர்ல என்ன பண்றாரு, பால்ராஜ் அண்ணன் வீரத்தை கேளுங்க, பொட்டாமானுடைய வீரத்தை கேளுங்க, சூசையனுடைய வீரத்தை கேளுங்க, கரும்புலிகள் அங்கீர்க்கனுடைய வீரத்தை கேளுங்க. இதையெல்லாம் குறித்து நான் மணிக்கணக்கா பேச தயாரா இருக்கேன். ஆனா இப்போது
இல்ல சார், நீங்க நினைக்கிற அந்த ஒப்பற்ற தலைவரை seeman என்ற ஒருத்தர் பல்வேறு விதத்துல பேசி அந்த தலைவருடைய மதிப்பை இழக்க செய்யறாரு.
அதுதான் அந்த மதிப்பு இல்ல, அதை மதிப்பிழக்க செய்கின்ற அந்த செயல்களை குறித்து நான் கருத்து சொல்ல விரும்பல அப்படின்ற.
இல்ல, அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா?
அதை வந்து இல்ல, அதை வந்து இன்னைக்கு விடுதலை புலிகள் இயக்கமே அதற்கான மறுப்பை, அதற்கான அறிக்கையை தந்திருக்கிறார்கள். அதற்கான பதில் அதுதான். ஏன்னா அவர்களோடு ஒப்பிட்டு இவர்களுக்கெல்லாம் நாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லை என்பதுதான் என்னுடைய பதில்.